பைல்வான் சார் ஒன்று கேட்டிருந்தாங்க. அது நியாயமான கேள்வி. அது எல்லாத்துக்குமே எங்களை மாதிரி வளரும் இலை கலைஞருக்கு எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்கு. ஏன்னா எங்களுக்கு வர சின்ன சின்ன ப்ரொடியூசர் அதையுமே நீங்கள் பண்ணாங்கன்னு சொன்னா அப்ப நாங்கள் எங்கே போகிறது?
உங்களுக்கு இது மாதிரியான படங்கள் ஏதாவது தடைப்பட்டதா அவர் கூறிய அந்த கருத்துனால?
எனக்கு ஒரு
இப்ப நிறைய பேருடைய வாழ்க்கையில விஷால் அவர்கள் விளையாடிட்டார் போல இருக்கு.
அது தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரா, ஆனால் பேசினது தப்பாங்க. இன்னைக்கு வந்து மலையாளம் இப்படி போயிட்டு இருக்கு, கரண்டாக இப்படி போயிட்டு இருக்கு, மற்றதெல்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம வந்து இன்னும் அப்படியே போயிட்டு இருக்கோம் நம்ம. அதான் உண்மை.
விஷால் அவர்கள் வந்து பைல்வான் ஒரு ரங்கநாதன் ஒரு கேள்வி கேட்கிறாரு. மஞ்சுமல் பாய்ஸ் பிரேமலு படம் வந்து நல்ல கதை என்ற இருந்ததுனால ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அவருடைய பதில் வந்து அதற்கான பதிலாவே இல்லை.
இல்ல பதில் இல்ல.
இதே பாணியை விஷால் அவர்கள் கடைபிடிச்சிருந்தாரு. இவருடைய விமர்சனம் வந்து ரொம்ப தரைக்குறவா போயிடுச்சு. அதை எப்படி பாக்குறீங்க? விஷால் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இருந்த வேறுபாடுகள் எப்படி?
அது நம்ம வெளிப்படையா பேச முடியாது. அவர் என்ன சாப்பிட்டாலும் சுத்தி இருக்கவங்களுக்கு கொடுத்து தான் சாப்பிடுவாங்க கேப்டன் சார். அதே மாதிரிதான் அவர் பையனும் இருக்காப்ப சார்.
கேப்டன் அரசியல் வாழ்க்கை குறித்து ஏதாவது உங்ககிட்ட பகிர்ந்திருக்காரா?
இல்லை
அப்பா இருந்திருந்தா இப்போ இப்படி இருந்திருக்கும் அந்த மாதிரி. கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இவர் பேரை சொன்னாலே மக்கள் மனதுல ஒரு நீங்காத இடத்தை முதல் படத்திலே பிடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அதாங்க அட்டு ரிஷி ரித்விக் கதாநாயகன் நம்முடன் இணைந்திருக்கிறார். இன்று அவருடன் பேச பல தகவல்கள் நம்மளோட ஷேர் பண்ண வந்திருக்காங்க. அவருக்கு முதல்ல நம்ம welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ வட சென்னைனாலே முன்பெல்லாம் வந்து ஒரு கலாச்சாரத்தை பேசக்கூடிய திரைப்படங்களா வரும். அட்டு திரைப்படம் வந்ததுல இருந்து உங்களை பத்தியே மட்டும்தான் அந்த மக்கள் வந்து ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த நேரத்துல?
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என்னன்னா நான் இதுக்காக ஒரு 3 மாதம் வந்து அந்த ஊர் மக்கள் கூட நான் ட்ராவல் பண்ணேன். கேங்ஸ்டர் மக்களோட மக்களாக அவங்களோட ட்ராவல் பண்ணி அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அந்த ஒரு லைவ்னஸ் கிடைச்சோன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாராட்டினாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா உழைக்கிற உழைப்புக்கு அதானே எங்களுக்கு அங்கீகாரம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
வட சென்னைனாலே நமக்கு உழைக்கும் மக்கள்ன்றது வந்து நம்ம மைண்ட்ல வந்துடும்.
ஆமாம். ம்
அங்க இருக்கக்கூடிய இன்ன வரைக்கும் நம்ம அங்க பார்க்கலாம், அந்த கைவண்டி இருக்கிறது, மீன்பாடி வண்டி இருக்கக்கூடியது, அந்த உழைக்கும் தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய பகுதி. அதே நேரத்துல இன்னொரு புறத்துல வட சென்னையை பத்தி பேசக்கூடியது ரொம்ப ரகடான பகுதி, அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ரகடானவங்க, அந்த மாதிரியும் பேசக்கூடியதெல்லாம் இருக்கு.
ம் ம்.
அங்க அந்த இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல நீங்க இருந்தப்ப உங்களுக்கு எது மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைச்சது?
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர்கிட்ட பழகிட்டேன். அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட எனக்கு நிறைய சப்போர்ட் தான் பண்ணாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கரெக்டாக உண்மையாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம எப்படி இருக்கோமோ அது மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். நம்ம அன்பா அக்கா அண்ணான்னு சொல்லி பேசணும்னா அவங்க அன்பா இருப்பாங்க. அங்கே போய் நம்ம ஏடா கூட பண்ணால் அவங்ககிட்ட எதுவுமே உள்ளே வச்சுக்க மாட்டாங்க, வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதான் பிரச்சனை.
எதுவுமே உள்ள இருக்காது, எல்லாமே வெளிப்படையாக பேசக்கூடியது தான் வடசென்னை மக்கள்.
உள்ளே இருக்கு. ஆமாம் ஆமாம், நம்ம கரெக்டாக இருந்தால் அவங்க கரெக்டாக இருப்பாங்க, அவ்வளோதான்.
இப்போ நீங்க அந்த படம் தொடர்ந்து வடசென்னை படம், வடசென்னை சார்ந்த அந்த அட்டு திரைப்படம் வெளியானதுல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய திரைப்படங்கள் எல்லாமே வடசென்னை சார்ந்தே வருது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
பிரச்சனை கம்மியாக தான் வந்துச்சு எனக்கு.
இல்ல விருமன் திரைப்படம் ஒன்று வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது.
கேங்ஸ்டர், ஆமாம் கேங்ஸ்டர், ஆமாம் ஆமாம் ஆமாம், நெகட்டிவ் ரோல் வருது.
கேங்ஸ்டர் ஒரு கேங்ஸ்டர் மூவியா
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த அட்டுக்கு அப்புறம் ஃபுல்லாமே எனக்கு நெகட்டிவ் ரோல் வில்லன் தான் வருது அதிகம். நீங்கள் சொன்ன மாதிரி. ஏன்னா எப்பவுமே அந்த அப்படி பார்த்தாங்க ஃபர்ஸ்ட் படத்துலேயே பார்த்ததுனால இப்போ மேக்ஸிமம் எல்லா படமும் வில்லனாக தான் பண்ணிட்டு இருக்கேன்.
வில்லன் கதாபாத்திரங்களை தொடர்ந்து நடிக்க உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா நீங்க கதாநாயகனா முதல் படத்துல அறிமுகமாகி ரெண்டாவது நீங்க வில்லன் கதாபாத்திரங்கள் தொடர்ந்து நடிக்கும் போது இதற்கான வேறுபாடுகள் எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு இந்த அக்செப்ட் பண்ண முடியுதா? உங்களுக்கு
இல்லை ஃபர்ஸ்ட் அட்டுக்கு அப்புறம் எனக்கு உண்மையை சொல்ல போனால் எதுவும் வாய்ப்பு பெருசாக வரல. சரி அப்போ நம்ம சினிமாவில் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருக்கும்போது அப்போ நிறைய பேர் சொன்னாங்க நம்ம வில்லனாக பண்ணலாம்னு சொன்னாங்க. அப்போ நான் ஒரு விஷயம் ட்ரை பண்ணும்போது தான் கரெக்டாக டேரக்டர் முத்தியானா கூப்பிட்டாங்க. எனக்கு கூப்பிட்டு 2 படம் வாய்ப்பு கொடுத்தாங்க. விருமன், ரைடு 2 படத்துக்கும் சொன்னாங்க. ரெண்டுமே வில்லனாக சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம சினிமாவில் இருந்தால் போதும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ரெண்டாவது வந்து ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஹீரோ வில்லனு ஒரு கேரக்டரோட டீசலில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டரோட தான் பண்ணியிருக்கேன். அதை படைத்தலைவன்லேயும் ஃபீனிக்ஸ்லேயும் வில்லனாக பண்ணியிருக்கேன். அது போக ஒரு 2 படம் ஹீரோ பண்ணிட்டு இருக்கேன். சரி நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்லா நடிக்கணும், அவ்வளோதான்.
சினிமால பயணம் பண்ணணும், நடிக்கணும், எந்த கதாபாத்திரம் இருந்தாலும் ஏற்று நடிக்க கூட தயாரா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள் சார். ஆனா அதே நேரத்துல நீங்க சூஸ் பண்ணக்கூடிய கதைகள்லாம் எது மாதிரி இருக்கணும்னு விரும்புறீங்க? எப்படி உங்களை வந்து இயக்குநர்கள் அணுகணும்னு விரும்புறீங்க? எது மாதிரியான கதைக்களம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதை சொல்லுங்க.
எனக்கு வெளிப்படையாக சொல்ல போனால் கேங்ஸ்டர் தான் ரொம்ப பிடிக்கும். ஆமாம், இப்போ நிறைய படம் சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க.
கேங்ஸ்டர் தான் பிடிக்கும்.
இது ஒரு 5-6 படம் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 4-5 படம் பேசிட்டு இருக்கோம் நம்ம. அது இல்லாமல் கேங்ஸ்டரு இல்லை போலீஸ், இது ரெண்டுத்துல ஒன்று தான் மாற்றி மாற்றி வருது.
இப்போ படைத்தலைவன் திரைப்படத்துல கேப்டன் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியன் அவரோட நடிக்கிறீங்க.
ம்.
அந்த படத்துல என்னவா நடிக்கிறீங்க? வில்லனா நடிக்கிறீங்களா இல்ல அவருடைய நண்பனா நடிக்கிறீங்களா? என்ன அப்டேட் இருக்கு?
கொடூரமான வில்லன்.
கொடூரமான வில்லன்.
ஆமாம், வில்லன். ஆமாம், நல்ல ஒரு அனுபவம். ஏன்னா கெட்டப்பே வேறு மாதிரி காமிச்சு இந்த ஒரிசாக்கார மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கும் லுக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவர் ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா கேப்டன் சார் கூட பண்ண வாய்ப்பு கிடைக்கல, அவர் பையன் கூட பண்ண வாய்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு. அதுவே ரொம்ப பெரிய விஷயம்.
கேப்டன் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியன் ஒருத்தர் அரசியலுக்கு வந்துட்டார் விஜய் பிரபாகரன், ஒருத்தர் சினிமாவுக்காக வந்திருக்கார் கேப்டன் அவர்களுடைய வாரிசு.
ம் ம்
அவருடைய நடிப்பெல்லாம் எப்படி இருந்தது? ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து படத்துல நடிக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த படம் வந்து பெரிய அளவுல பேசப்பட்டு வருது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. இந்த படம் எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க அவருக்கு?
இல்லை, நல்ல ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும். ஆக்ஷன் ஒரு சென்டிமெண்ட். ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்கிறது, ரொம்ப அருமையாக சண்டை காட்சி பண்ணியிருக்காரு. ஃபைட்லாம் நான் அவர் கூட ஃபைட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. பெர்ஃபார்ம் ஆக்டிங்கும் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. நம்ம ஃபஸ்ட்டுக்கும் இதுக்கும் எங்கேயோ இருக்காப்புல. அதனால் இந்த படம் அவர் பெருசாக பேசப்படும், கண்டிப்பாக பேசப்படணும்.
சினிமாவை தாண்டி சண்முக பாண்டியன் அவர்கள் உங்ககிட்ட பகிர்ந்து இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள்னா என்ன இருக்கு கேப்டன் அவர்களை குறித்து?
இல்லை, அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம். ஆனால் ரொம்ப அன்பான கேரக்டர் அவங்க. அதாவது கேப்டன் சார் எப்படியோ அதே மாதிரி தான் அவங்க பசங்களும் இருக்காங்க. சொல்லப்போனால் ஆக்சுவலாக வந்து ஒரு சண்டை காட்சியில் வந்து ஃபைட் பண்ணும்போது எனக்கு இங்கே அடிச்சிருச்சு. அவர் எல்போ வந்து இங்கே பேட் வச்சுருந்தேன், அதையும் மீறி இங்கே அடிச்சிட்டாங்க. அடித்தோன்னே எனக்கு கொஞ்சம் வலி தாங்க முடியல, ரொம்ப அந்த இடமே ரெட்டிஷ் ஆயிடுச்சு. அங்கேருந்து வந்து அண்ணா சாரிண்ணா ப்ளீஸ்ண்ணா, ஐயோ என்னன்னா அவ்வளோ பெரிய இடத்துல இருக்க பசங்க வந்து நம்ம இந்த அளவுக்கு இறங்கி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கல, ரொம்ப பயந்துட்டாரு. அப்புறம் ரொம்ப கேர் எடுத்துட்டாப்புனா போதுமா, இல்லை ரெஸ்ட் எடுத்துக்கலாமா, இல்லை ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு சொல்லி ரொம்ப கேர் எடுத்துட்டாங்க. அந்த இடம் வந்து எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி
இந்த பண்பு கேப்டன் அவர்களிடமும் இருந்திருக்கு.
அது நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது பல முறை ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா நிறைய ஃபைட்டர்ஸ் தான் வந்து கேப்டன் சாரை பற்றி சொல்லுவாங்க, இந்த மாதிரி இப்போ அவரை மாதிரி மனிதர் இருக்க முடியாதுப்பா, சாப்பாடு போட்டாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க. அவர் என்ன சாப்பிட்டாலும் சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுத்து தான் சாப்பிடுவாப்ல கேப்டன் சார். அதே மாதிரி தான் அவர் பையனும் இருக்காப்ப சண்முகம் பாண்டியன்.
அப்படியா?
ஆமாம், அவர் ஸ்பாட்டுக்கு வந்தாலே எங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டே இருப்போம், சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம்.
கேப்டன் மாதிரியே உணவுகள் கூட அதே போல தான் கடைபிடிக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அவர் என்ன உணவு சாப்பிட்றாரோ அதே உணவு தான் வரக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களுக்கும்
ஆமாம். அவருக்கு ஸ்பெஷல்லாம் கிடையாது, யூனிட் சாப்பாடு தான் சாப்பிடுவாப்புல. அதே மாதிரி இந்த சாண்ட்விட்சாக இருக்கட்டும், பிஸ்கெட்டாக இருக்கட்டும், எது பண்ணாலும் அவங்க ஷேர் பண்ணிப்பாப்புல எல்லாத்துக்கும்.
எல்லாருக்குமே அதே தான்.
சுற்றி எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் கொடுத்து தான் அவர் சாப்பிடுவாப்புல.
கேப்டன் அரசியல் வாழ்க்கை குறித்து ஏதாவது உங்ககிட்ட பகிர்ந்திருக்காரா?
இல்லை
அப்பா இருந்திருந்தா இப்போ எப்படி இருந்திருக்கும் அந்த மாதிரி ஏதாவது பகிர்ந்திருக்காரா?
இல்லை இல்லை, அப்பெல்லாம் இது.
அது எதுவும் பகிர்ந்துக்கல. இப்போ வந்து நீங்க ரைடு திரைப்படத்தில் நடிச்சிருந்தீங்களா சார்? விக்ரம் பிரபு சார் எப்படி அவர் குறித்து சொல்லுங்க. அவர் கூட நடிச்ச அந்த அனுபவம், ஏன்னா ஒரு மிரட்டலான ஒரு வில்லனா பார்த்துருந்தோம், அது எப்படி இருந்தது அந்த அனுபவம்?
ஆமாம், நான் கிளைமேக்ஸ் ஃபைட் பண்ணும்போது தான் ரொம்ப க்ளோஸாக சார் என்கிட்ட பேசினாங்க, விக்ரம் பிரபு சார். அப்போ அந்த கத்தி இந்த வாள் சுற்றுறதை பார்த்துட்டு, டேய் என்னடா இவ்வளோ பெருசாக எப்படி சுற்றிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டாப்புல. ஃபைட் பண்ணும்போது அடிப்படக்கூடாது, ஏன்னா நான் கொஞ்சம் முரட்டுத்தனமாக பண்ணேன், முரட்டுத்தனமாக விழுறது போகிறதுன்னு இருந்தேன். அப்போ கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட்டாப்புல, பார்த்து ரொம்ப அடிப்படாமல் பார்க்கணும், சேஃபாக இருக்கும்னு சொல்லி ரொம்ப பார்த்துக்கிட்டாப்புல. இன்னும் கொஞ்சம் இது பண்ணுங்க அது பண்ணுங்க சொல்லி கொடுத்தாரு அவர். அதனால அது ஒரு பெரிய ஒரு அனுபவம் எனக்கு அது.
ஏன்னா அந்த திரையுலகத்தின் வாரிசுகள்ல சொல்ல போனா சிவாஜி சார் அவருடைய வாரிசு பிரபு சார், பிரபு சாருடைய வாரிசு விக்ரம் பிரபு இவர்கள் இடம் நீங்க கத்துக்கொண்டது என்ன இருக்கு?
நடிப்பு, உழைப்பு தான்.
உழைப்பு, நடிப்பு.
உழைப்பு. ஆமாம். அந்த ஏன்னா நான் வந்து உள்ளே வரும்போது நிறைய பேர் சிவாஜி சாரை பற்றி சொல்லுவாங்க, ரஜினி சாரை பற்றி பேசுவாங்க. அவங்ககிட்ட இருக்க நல்ல விஷயம் vijayakanth சாரை பற்றி நிறைய வந்து முக்கால்வாசி இல்லை, எல்லா ஃபைட்டர்ஸுமே கேப்டன் சாரை பற்றி தான் பேசுவாங்க.
திரையுலகமே கேப்டனை பத்தி தான் பேசிட்டு இருக்கு.
ஐயோ அவங்க இல்லைங்க, மற்றவங்க எப்படி இல்லை, ஆனால் ஃபைட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு உசிரே வச்சிருக்காங்க கேப்டன் சார் மேலே. ஏன்னா நான் ஃபைட் நல்லா போனேன், மாஸ்டர் கிளாஸ் போவேன், பன்னீர் மாஸ்டர் கிளாஸ் போவேன். அப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, அவரை மாதிரிலாம் இருக்க முடியாதுப்பா, சோறு போடாப்பா, நீ அடிப்பட்டா நீ 5000 அவரை மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி. சரி அவரை எப்படியா பார்த்துன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். கரெக்டாக கடவுளை பார்த்து எனக்கு அவர் பையன் படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. சரி அப்புறம் போய் பிளெஸ்ஸிங் வாங்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்படி ஆனோன்னா ரொம்ப கஷ்டமாயிருச்சு. சரி எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு.
ஆமா, அந்த நீங்க போய் அந்த சந்திச்ச அந்த புகைப்படம் எல்லாம் கூட வெளியே இருந்தது.
ஆமாம், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சரி நம்ம ஆடியோ லான்ச்சில் பார்க்கணும், நம்ம படத்தை பார்த்துட்டு சரி அவர்கிட்ட அதுக்கப்புறம் பிளெஸ்ஸிங் வாங்கணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். அது நடக்க முடியாம போச்சு.
நீங்க இப்ப சொல்லும் போது இந்த கேப்டன் அவர்களை வந்து நம்ம திரைப்படங்கள்ல ரொம்ப அவர் பார்த்து ரசிச்சிருக்கோம். அதே நேரத்துல அவருடைய அரசியல் வாழ்க்கையும் வந்து நம்ம ரசிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு மனிதரா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஏக்கமும் இருக்கும்.
ம்
இப்படிப்பட்ட ஒரு நடிகர் நம்ம
ம்
அரசியல்வாதி நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு கூட இருக்கும்.
ம்
அது மாதிரி நீங்க அவரை சந்திக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
என்கிட்ட அவர்கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. கூட்டத்துலேயும் அவருக்கு உடம்பு முடியல, அது ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆக்சுவலாக அவர் சாரை வந்து 3 வருஷமாக ட்ரை பண்ணேன் பார்க்கணுன்னு.
3 வருஷமா
3 வருஷமாக. எனக்கு அவர் அண்ணன் பையன் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ராஜ்சிம்மன் சொல்லிட்டு ஃப்ரெண்டு, அவரும் இறந்து போயிட்டாரு. எனக்கு அவர் ரொம்ப க்ளோஸு. அப்போ சொல்லிட்டு இருந்தா, சித்தப்பா நான் கூப்பிட்டு போகிறேன், சித்தப்பா பற்றி அவர் நிறைய சொல்லுவார். அப்போ நான் ட்ரை பண்ணேன், 2-3 இடத்துல ட்ரை பண்ணேன். அப்புறம் வந்து லாஸ்ட்டாக சரி கடவுள் புண்ணியத்தில் லாஸ்ட்டாக ஒரு பிளெஸிங் ஆகிட்டு இருந்தான். அது வரைக்கும் சந்தோஷம்.
கேப்டன் அவர்களிடம் ஒரு பிளெஸிங் வாங்குனது உங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு நம்ம நடிக்க வந்தோம், கேப்டன் கிட்ட வாங்கிட்டோம் அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு.
ஆமாம், ஆகிட்டு ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப திருப்தி இருக்காங்க.
சார், நீங்க அந்த சினிமா வாழ்க்கை தொடங்குறதுக்கு முன்பு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் அனுபவிச்சீங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எது மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க? நிறைய இழப்புகள்லாம் இழந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வரும்போது நிறையா கொஞ்சம் சம்பாதிச்சு பணத்தை விட்டேன். இங்கே சினிமாவில் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதில் வந்து நிறையா ஃபஸ்ட்டு தப்பான ஆள்கிட்ட போய் மீட் பண்ணி ரொம்ப இழந்துட்டேன் காசை.
சினிமாவை ஆசைப்பட்டு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று வரக்கூடிய ஒவ்வொரு இளைஞருக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கரெக்டான டீமை போய் பார்க்கணும். ஏன்னா சினிமாவில் நல்ல படம் எடுக்கிறவங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம தப்பான ஆள், ஏன்னா சிலவங்க வந்து உண்மையை பேசுவாங்க, அவங்கள பார்த்தா நம்ம தப்பாக பேசுகிறாங்க, இப்போ நீ அது செட் ஆக மாட்டேன்னு சொன்னால் அதோட கிளம்பி போயிடணும். சிலவங்க சார் அவங்கள அப்படி ஆக்குறேன் இப்படி ஆக்குறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்பி போயிடுவாங்க.
நம்ம ஒரே விஷயம் தான், சினிமாக்குள்ளே உள்ளே வந்துட்டா கரெக்டான டீமில் ட்ராவல் பண்ணணும், உண்மையாக உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். எங்கள் பாண்டியன் மாஸ்டர் தான் சொல்ல, என்னோட குரு, எனக்கு இந்த சிலம்பம் கத்தி இதெல்லாம் நிறைய கற்றுக் கொடுத்த குரு அவர். அவர் சொன்னதை உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சிக்கிட்டே இருந்தால் என்னைக்கா ஒரு நாள் பலன் கிடைக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டதுனால தான் இன்னைக்கு எல்லா படத்துலையும் வில்லனா கூப்பிட்றாங்கன்னா எனக்கு ஃபைட் தெரிய போய் தான் கூப்பிட்றாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக கூப்பிடுவாங்கன்னு தெரியல. அதனால வந்து நான் மாஸ்டர் சொன்னதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஓடிட்டு இருக்கு, நல்ல மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆரம்ப கட்டத்துல உள்ள சினிமால நடிக்க வரும்போது இப்போ இந்த நீங்க சொன்னீங்க அந்த பணம்லாம் கூட இழந்துட்டு அப்படின்னு சொன்னீங்க. அந்த நேரத்துல இந்த சினிமா விட்டு ஒதுங்கி போயிடலாம் அப்படின்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? அந்த மனசுக்குள்ள வருத்தப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, எனக்கு என்னோட கேரக்டர் என்னன்னா எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன், எதுலையும் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். ஆனால் ஒன்ஸ் உள்ளே போயிட்டேன்னா அது பேக் வாங்க மாட்டேன். மேக்ஸிமம் 99% பேக் வாங்க மாட்டேன்.
பின்னாடி வர மாட்டீங்க.
முடிஞ்ச அளவுக்கு போராடும், முடிஞ்ச அளவுக்கு போராடும்.
முடிஞ்சளவு போராடி அந்த போராட்டம் தான் இப்போ வந்து உங்களை ஒரு ஒரு நிலையில கொண்டு வந்து ஒரு கதாநாயகனா தொடர்ந்து நடிக்க வச்சிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார், நம்ம இந்த அட்டு படத்துல அந்த கத்தி சுத்துவீங்க சார், அது எவ்வளவு நாள் பிராக்டிஸ் பண்ணி?
சார் அது 3 மாதம் ப்ராக்டிஸ், 3-4 மாதம் ஆச்சு எனக்கு ப்ராக்டிஸ்.
3-4 மாசம்.
3-4 மாதம் மேலே ஆச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க பாண்டியன் மாஸ்டர் தான். ஏன்னா அது முதல்ல சிலம்பம் கற்றுக்கிட்டேன், அப்புறம் செடி குச்சி, அதுக்கப்புறம் கத்தி கற்றுக்கிட்டேன். அது மூலமாக நிறைய எனக்கு பேர் கிடைச்சு.
அந்த கத்தி சுத்தும் போது அந்த கத்தி வந்து ஒரிஜினல் கத்தியா, அதோட வெயிட் எவ்வளவு இருக்கும்?
ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல்
நீங்கள் அட்டுலையும் பார்த்துருக்கீங்க, இங்கே நம்ம ரைட்லேயே என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளோ பெரிய வாள் கொடுத்தாங்க. அட்டு படத்தில் உள்ள கத்தியோட இது ஒரு 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ அதிகமாக இருக்கும், 2 கிலோ அதிகமாக இருக்கும்.
2 கிலோ அதிகமா. அது எப்படி சார் அது பின்னாடியில இருந்து அப்படி தூக்கி எப்படி போட்டு இப்படி பிடிக்கிறது?
அது ப்ராக்டிஸ் தான். நான் ஒரு 5000 முறை சுற்றிருப்பேன்.
பிராக்டிஸ் தான்.
நான் அதை
காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுதா அந்த கத்தி சுத்தும் போது உங்களுக்கு?
கத்தி சுத்தமாக இங்கே அறுக்கும், கை இந்த இடத்துல அறுக்கும். அது என்னன்னா நான் 5000, அதாவது தூக்கம் வரலாம் மாடியில் போய் சுற்றிட்டு இருப்பேன், தூங்க மாட்டேன். சப்போஸ் தூக்கம் வரலாம் மொட்டை மாடியில் போய் லைட்டை போட்டு அப்படி சுற்றிட்டு இருப்பேன்.
எப்படியாவது சாதிக்க வேணும்னு ஒரு
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு காரணம், முக்கிய காரணம் பாண்டியன் மாஸ்டர்.
ஏய் நீங்க 10 பேரு நாங்க 2 பேரு, அந்த டைலாக் வந்து பயங்கரமா ஃபேமஸ் ஆனது.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து ஏதோ ஒரு டீம்ல 2 பேர் அடிச்சாங்க, அதுலேயும் அந்த டைலாக் போட்டு தான் ட்ரெண்டிங் பண்ணிருக்காங்க.
அந்த டைலாக் ஒரு வாட்டி பேசி கேட்டுங்க சார்.
ஏய் நீங்க 10 பேர், நாங்கள் 2 பேர், யாரு வெளியே போறான்னு பார்க்கலாமா?
கெத்து சார். அதாவது நிறைய தகவல்கள் கொடுத்தீங்க. இப்போ விஷால் அவர்கள் குறித்து ஒரு கேள்வி இருக்கு. அரசியல் கட்சி துவங்க போறேன்னு சொல்லி விஷால் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு புறம் இருக்கு, அது அவருடைய விருப்பம், அரசியல் கட்சி துவங்குறது. இன்னொரு பக்கம் நடிகர் சங்க பொதுச் செயலாளராக இருக்காரு, நடிகர் சங்கத்தை கட்டி முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நடிகரா நீங்க எப்படி பாக்குறீங்க விஷால் அவர்களுடைய இந்த ஒவ்வொரு கருத்துக்களும் செய்கைகளும் அவருடைய இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
மற்ற கருத்துக்கள்ல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனால் இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு ஆடியோ லான்ச் பார்த்தேன்.
அதில் வந்து பைல்வான் சார் ஒன்று கேட்டிருந்தாங்க. அது நியாயமான கேள்வி. அது எல்லாத்துக்குமே எங்களை மாதிரி வளரும் இலை கலைஞருக்கு எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்குது. ஏன்னா எங்களுக்கு வர சின்ன சின்ன ப்ரொடியூசர் அதையுமே நீங்கள் பண்ணாங்கன்னு சொன்னால் அப்போ நாங்கள் எங்கே போகிறது? இன்னைக்கு ஒரு 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னா என்ன சின்ன படம் தான் பெருசாக ஜெயிச்சிருக்காங்க அதிகப்படியமாக. பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ மலையாளத்துலேருந்து ஒரு படம் வந்துச்சு மஞ்சு அது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் இன்னைக்கு.
மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமுலு அவர் அந்த கொஸ்டின் தான் வச்சிருந்தாரு.
ஆமாம், இன்னைக்கு வந்து கதை தான், அதை சொல்லணும். அவர் என்னன்னா சொல்லணும், அந்த மாதிரி ப்ரொடியூசர்லாம் கரெக்டான கதையை செலக்ட் பண்ணுங்க அப்படி சொல்லலாம். அதை விட்டு சின்ன ப்ரொடியூசர்லாம் வீட்டுக்கு போகிறங்க பண்ணாண்டா சேஃபாக இருங்கன்னு சொன்னால் அப்புறம் அதுக்கு அதனால எத்தனை பேர் பாதிப்பாங்க, எத்தனை புது இயக்குனர் பாதிப்பாங்க. இன்னைக்கு புது இயக்குனர் தான் நாளைக்கு இன்னைக்கு அட்லி சாராக இருக்கட்டும், நெல்சன் சாராக இருக்கட்டும், எல்லாமே புதுசுல தான் ஆரம்பிச்சாங்க. அப்புறமா அந்த ஒரு விஷயம் மட்டும் நம்ம அவர் மேலே ரொம்ப ஒர்த்தாக இருக்குங்க. மற்றபடி நம்ம அதில்
உங்களுக்கு இது மாதிரியான படங்கள் ஏதாவது தடைப்பட்டதா அவர் கூறிய அந்த கருத்துனால?
எனக்கு ஒரு 2 ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்ன அவங்க சினிமா எனக்கு சரியில்லைன்னு சொல்லி விஷால் சொல்கிறாப்லான்னு சொல்லி சொன்னாப்ல. நம்ம அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட ஆர்கியூ பண்ணால் நல்லா இருக்காது.
இப்ப நிறைய பேருடைய வாழ்க்கையில விஷால் அவர்கள் விளையாடிட்டார் போல இருக்கு.
அது தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரா, ஆனால் பேசினது தப்பானா அது தெரிஞ்சு பண்ணியிருக்கலாம், தெரியாமல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தை வந்து நிறைய பேரை பாதிச்சிருக்கு.
ரத்னம் பிரஸ் மீட்ல அதே கேள்வியை முன்வைக்கும் போது அது வந்து நான் இருக்கக்கூடிய அனுபவத்தினால சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு விஷால்.
அப்படி பார்த்தா 100 கோடி பட்ஜெட்டில் பண்ணும்போது கூட தான் லாஸ் ஆயிருக்கு. 100 கோடி கலெக்ஷன் ஆக போகுது. அது மாதிரி எத்தனை படம் இருக்குது, நம்ம யாரையும் சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ தான் நான் வளர்ந்து வரேன், நேற்று வந்த காலம் மாதிரி நம்ம அப்புறம் மற்றவங்க பற்றி நம்ம பேசுறது நம்மளுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, இதுவும் கிடையாது. ஏன்னா அவங்க சீனியர். அப்படி இருக்கும்போது இப்போ நாங்கள் வளரும்போது அந்த இடத்துல நிறைய பேர் இப்போ என்னோட முடிஞ்சா நான் அதை பற்றி பேச மாட்டேன், சரி போயிட்டு இருக்குன்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பேன். இதே மாதிரி என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய நடிகர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய புதுமுக இயக்குநர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, என்னன்னா ஆமா நிறைய ப்ராக்டிக்கலா. ஏன்னா ஒரு ஒரு இயக்குனரோட வழி என்னன்னா ஒரு ப்ரொடியூசர் பிடிக்குது. ஏன்னா நிறைய பேர்ட்ட பழகிட்டு இருக்காங்க. ஒரு ப்ரொடியூசர் பிடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. 10 முறை கோயம்புத்தூர் போறாங்க, பெங்களூர் போறாங்க, அங்கே போறாங்க, சாப்பாடும் இல்லாமல் அட்ரஸ் எடுத்து போய் ஒரு 2 கோடி 3 கோடி பிடிச்சி பேசிட்டு வரும்போது இந்த ஒரு வார்த்தை வர்றது எவ்வளோ பேர் தவறு, அவங்க மனநிலை எப்படி பாதிக்கும். திறமசாலிக்கு வாய்ப்பு கொடுங்க, அது அவர் சொல்லணும் கண்டிப்பா. திறமசாலிக்கு வாய்ப்பு கொடுங்க. இல்லையா இதுக்கு ஒரு ஒரு இது மாதிரி பண்ணலாம். என்னன்னா நம்ம இப்போ ஒரு MBBS முடிச்சா நம்ம ஒரு மார்க் கொடுக்குற மாதிரி அது மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதி அது மாதிரி கூட இது பண்ணலாம். நம்ம ஒரு நல்ல இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லலாம்.
நீட் எக்ஸாம் மாதிரி இயக்குநர்களுக்கு, நீட் மாதிரி இயக்குநர்களுக்கு வைக்கணும்னு சொல்றீங்களா?
நீட்டா சூப்பர் சூப்பர் இந்த மாதிரி பண்ணலாம் நீங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய நிறைய சின்ன சின்ன பசங்க அவ்வளோ சூப்பராக பண்றாங்க, அவங்க வாய்ப்பு இல்லாமல் சுத்திட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி அது மாதிரி பண்ணலாம். நீட் மாதிரி ஒரு எக்ஸாம் வச்சு ஒரு அவங்களோட ஷார்ட் ஃபிலிம் வச்சு ஏதாவது ஒரு விஷயம் வச்சு நம்ம அவங்களுக்கு ஒரு கிரேட் மாதிரி கொடுத்தோம்னா அவங்க இந்த ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணலாம்னு சொன்னா அவங்க தகுந்த மாதிரி திறமைசாலிக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அப்பதான் சினிமா நல்லா இருக்கும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மலையாளம் இப்படி போயிட்டு இருக்கு, கர்நாடகா இப்படி போயிட்டு இருக்கு, மற்றதெல்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம வந்து இன்னும் அப்படியே போயிட்டு இருக்கோம் நம்ம. அதான் உண்மை. இதை பத்தி நான் பேசலாமா வேண்டாமா தெரியல, ஒரு ஆடியன்ஸா சொல்றேன். இதை நம்ம வளரணும். இன்னைக்கு யங்ஸ்டருக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இன்னைக்கு.
இந்த தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் விக்ரம் படம் வரும்போது எல்லாரும் கொண்டாடினாங்களா சார்? நிறைய இப்போ நீங்க சொல்லக்கூடிய மலையாளம், கர்நாடகா எல்லாருமே கொண்டாடினாங்களே.
ம் ஆமா,
அப்படின்னும் போது ரொம்ப டல் ஆயிடுச்சு அப்படின்றது உங்களுடைய ஏக்கமா இருக்கு.
இல்லை, என்னோட இயக்கம் இல்லை, எல்லாத்துக்குமே அது பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் நேற்று முந்தானத்து கூட ஒரு இயக்குனர் சொல்லும்போது சொன்னாப்புல, மற்ற ஊர்லாம் பயங்கரம் பண்ணுறாங்க, நம்ம பெருசாக ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம புது பசங்களுக்கு, திறமையான பசங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்குறோம்.
இப்ப 5 கோடிக்குள்ள நிறைய தயாரிப்பாளர், சிறுபட தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நேரடியாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இவங்க எல்லாருமே வைக்கக்கூடிய கருத்து தயாரிப்பாளர் சங்கத்திலையும் சரி, நடிகர் சங்கத்திலையும் நேரடியாக யாராவது புகார்கள் கொடுத்துருக்காங்களா விஷால் அவர்கள் மேல?
கொடுக்கவும் முடியாது, கொடுத்தாலும் வேஸ்ட்டு, கொடுக்கவும் முடியாது. இல்லை, பிரயோஜனம் கிடையாது.
கொடுத்தாலும் பிரயோஜனம் கிடையாது, எதுவுமே செயல்பாட்டுக்கு வராது.
என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அது டைம் வேஸ்ட். அது இதை மாதிரி ஒரு 4 பேர் ஒரு இது மாதிரி இன்டர்வியூ நேற்று பைல்வான் சார் ஒன்று கேட்டாப்ல, அதெல்லாம் அவன் புரிஞ்சுப்பான். ஆனால் இப்போ கண்டிப்பாக விஷால் நான் புரிஞ்சிருப்பாப்ல, அன்னைக்கு பேசுன தப்புன்னு தெரிஞ்சிருக்கும். அதனால அது நேற்று அவர்கிட்ட அந்த பதில் இல்லை.
அதே இடத்துல விஷால் அவர்கள் வந்து பைல்வான் ஒரு ரங்கநாதன் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ம்
மஞ்சுமல் பாய்ஸ் பிரேமலு படம் வந்து நல்ல கதை என்ற இருந்ததுனால ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அவருடைய பதில் வந்து அதற்கான பதிலாவே இல்லை.
இல்லை, பதில் இல்லை.
நான் ஒரு பொது செயலாளரா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து என்னன்னா,
இல்ல இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த, இப்ப நீங்க வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டை விஷால் தன்னுடைய சாமர்த்தியத்தால கடந்து போறாரா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதான் உண்மை, அதான் உண்மை, அதுதான் உண்மை. ஏன்னா அவருக்கு வந்து தெரியும் நம்ம அன்னைக்கு பேசின தப்பு, அதுக்கப்புறம் நிறைய எதிர்ப்பு வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, சின்ன படம் தான் நிறைய போயிட்டு இருக்கு, ஏன் அப்படி கொடுத்தேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இருக்கும்போது அது வந்து நம்ம தப்புன்னு ஒத்துக்க முடியாதுல்ல, அப்ப அதை கடந்து தான் போகணும். நானும் பார்த்தேன் நானும் அதை பார்த்தேன்.
அதனால என்ன ரேகா நாயருக்கும் அந்த நடிகைக்கும் பைல்வான் ரங்கநாதனுக்கும் அந்த சண்டை வந்து நடைப்பயிற்சி செய்யும் போது நடந்தது, பல மாதங்கள் ஆகுது.
இந்த இது
இந்த பிட்வீன் கேப்ல எந்த இடத்துலயும் விஷால் அவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அந்த இடத்துல அதை குறித்து பேசும்போது தன்னுடைய படத்துக்கு ப்ரொமோஷனாகவும் செஞ்சுக்கிறாருன்னு எதிர்பார்க்குறீங்களா? அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு நடிகரை
அது நம்ம வெளிப்படையாக பேச முடியாது.
ப்ரொமோஷனா தான் இருக்கும்.
இல்லை, ப்ரொமோஷனாக இருக்கலாமா, இல்லை அவர் வெளிப்படையாக பேசணும் நமக்கு தெரியல. ஒரு மைண்ட் செட் என்னன்னு தெரியல.
இப்போ விஷாலுக்கு திரும்பி வருவோம் சார்.
ம்
விஷால் அவர்கள் வந்து அந்த சைக்கிளை வந்து வாக்கு செலுத்திட்டு போனாரு.
ம்
சைக்கிளை வந்து வாக்கு செலுத்தி ஒரு பெரிய விமர்சனத்தை எதிர்கொண்டவர் வந்து நடிகர் விஜய்.
ம்
அப்போ அவர் வந்து வாக்கு செலுத்திட்டு செல்லும் போது பெட்ரோல் விலையை குறித்து தான் வந்து விஜய் வந்து சைக்கிளை வந்து வாக்கு செலுத்திட்டு போறாரு.
ம் ம்.
அதான் விமர்சனம் செய்யறாரு அப்படின்னு மத்தியில இருக்கக்கூடிய மத்தியில ஆட்சியில போயிருந்தவங்களாம் கூட விமர்சனம் செய்திருந்தாங்க. இதே பாணியை விஷால் அவர்கள் கடைபிடிச்சிருந்தாரு. இவருடைய விமர்சனம் வந்து ரொம்ப தரைக்குறவா போயிடுச்சு. அதை எப்படி பாக்குறீங்க? விஷால் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இருந்த அந்த வேறுபாடுகள் எப்படி?
இல்லை, ஆக்சுவலாக உண்மையாக சொல்ல போனால் நான் அது பார்க்கல. 2-3 பேர் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி விஜய் மாதிரியே ஒரு போராப்பிலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம அதை கடந்து போயிட்டோம். அது என்ன சொல்கிறது பெருசாக இருக்குது.
பெருசா ஏதோ பேசிக்கல. ஓகே, இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Thank you.